ஓ
ஹாய் ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்ச உண்டியலை நம்ம இன்னைக்கு ஓப்பன் பண்ண போறோம்.
ஹாய். ஆ ம்
நீங்க வரீங்களா எங்க கூட ஓப்பன் பண்றதுக்கு?
ஆ
வாங்க.
சரி, உண்டியல் எடுக்க போலாமா?
ஆ
வாங்க. எங்களுக்கு உண்டியல்
என்னோட உண்டியல்.
பாப்பாவோடது.
ம் கழுத்துல வச்சாமா?
கீழே வைங்க,
கழுத்து
கீழே வைங்க, ஓப்பன் பண்ணலாம்.
எடுங்க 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 எடுங்க.
Wait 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 wait.
ஆ
First யார் உண்டியல் ஓப்பன் பண்ணலாம்?
எனக்கு நானே ஓபன் பண்ணேன்.
உன்னோட உண்டியலா?
நானே ஓபன் பண்ணேமா.
எங்க நீ கூடி வாயா
ஆ நான் அப்பா
பாப்பா. அழகி சம்பளம் கூட்டி வரலாம்.
அப்பா நீயும் நன்னாச்சி.
கொடுங்க. ஓகே, மீன் கட்டுங்க. ம், என்ன
ஏ அப்பா
ம் சொல்லுமா.
இன்னொரு
ஆ
அவ்வளோதானா?
ம்
கவுண்ட் பண்ணலாமா?
முடிஞ்சிச்சா?
அண்ணன் இதை கவுண்ட் பண்ணிக்கலாம்னா எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போமா? அண்ணன் இதை அப்புறம் ஆ அப்புறம் பாப்பா அது. ஓகே, ம் ஓகே, எடுங்க, காசு எடுங்க. பாப்பா உண்டியல் ஓப்பன் பண்ணலாமா?
மொத்தம் எவ்வளோ இருக்குது?
மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு.
எவி, நீ எவ்வளோ சேர்த்துருக்க தெரியுமா உனக்கு?
கத்திட்டா கத்திட்டா
மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா சேர்த்துருக்க நீ.
ஏ பாப்பா கட்டி வச்சு விட்டோமா?
அப்பா கிட்ட கேட்கணும் பாப்பா.
ஓகே.
அடுத்து வெட்டலாமா? அடுத்து ஓப்பன் பண்ணுவோமா?
ஆ ஆ இந்த
எங்க இதை யார் உண்டியலு?
பாப்பா உண்டியல்.
இப்போ இவனோட காசுலாம் ஒரு ஓரமாக எடுத்து வச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட், இப்போ யார் உண்டியல் ஓப்பன் பண்ண போகிறோம் நம்ம? யார் உண்டியல்மா அது?
பாப்பா.
ஓப்பன் பண்ணலாமா?
ஆ.
பண்ணுங்க.
இல்லை, எங்க பாப்பா கிட்ட.
தட்டு தட்டு. ஏ பாபா, அட எடுத்து போடணும்.
ஆமா, தட்டுங்க.
ஆ, இப்போ தட்டு பாபா. தட்டு தட்டு.
Very good. நம்ம கவுண்ட் பண்ணுவோமா? காவியா குட்டி, நீ எவ்வளோ சேர்த்துக்க தெரியுமா?
ஜீரோ ஒன்.
மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா சேர்த்துருக்கீங்க நீங்கள். எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, அங்கே கிளாப் பண்ணுங்க எல்லாத்துக்கும். சூப்பர். இது வந்து பாப்பா சேர்த்த துட்டு, இது வந்து எவின் சேர்த்த துட்டு. ஓகேவா? ஓகே. இன்னைக்கு நம்ம என்ன பொருள் வாங்கணும் எல்லாத்துக்கும்? உங்களுக்கு
ஊஞ்சல்.
ஊஞ்சல் வாங்கணுமா? பாப்பாக்கு என்ன வாங்கணும்?
தட்டு நானினோ.
என்னது?
மூஞ்சலா அவனுக்கு.
உனக்கும் ஊஞ்சலா? அப்ப ரெண்டு பேருக்கும் ஊஞ்சல் தான் வாங்கணுமா? எல்லாரும் வாங்க போலாமா?
ஓகே, போலாமா?
பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய் சொல்லுங்க. பாய்.